Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மினிமலிசம்னா என்ன, நம்மளோட வாழ்க்கையில் மினிமலிசமை நம்ம எப்படி கொண்டு வர்றது, மினிமலிசமாக இருந்தால் நம்மளோட வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், இதுதான் மினிமலிசமான ஒரு வாழ்க்கை. இது ரொம்ப ஒன்றும் புதுமையான ஒரு விஷயம் இல்லைங்க. நம்ம அப்பா அம்மா, அப்பா அம்மாவுக்கு முன்னாடி உள்ள நம்ம முன்னோர்கள் எல்லாருமே மினிமலிசமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்காங்க. அந்த பழக்கத்தை நமக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க நம்ம அம்மா அப்பா. ஆனால் அதையெல்லாம் நம்ம மறந்துட்டு ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கிற நமக்குள்ளே இருக்கிற ஒரு மோகத்தினால நம்மளை நாம் மாற்றிக்கிட்டோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு தேவையில்லாத பொருட்களை எல்லாம் தேவை இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாமே, கொடுத்தோன்னா அவங்களோட வாழ்க்கையும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நிறைய பொருட்களை வாங்கி வச்சுக்கிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுனால நம்மளோட பணத்துக்கும் விரயம், நம்மளோட நேரத்துக்கும் விரயம். அதனால நமக்கு தேவையான பொருட்களை மட்டும் நம்ம வந்து என்ன நமக்கு கிச்சனுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுறது, வீட்டுக்கு என்ன தேவையான பொருட்கள் இருக்கோ அதை மட்டும் வாங்கி கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணுறதுனால நமக்கு வந்து நிறைய நேரத்தை வந்து நமக்கு மிச்சம் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா நம்மளுக்குடைய சுதந்திரத்தை அடைய வைக்கக்கூடிய இது ஒரு முக்கியமான ஆயுதம்னே சொல்லலாம். தேவையானதை வச்சுக்க போகிறோம், தேவையில்லாததை தூக்கி போட போகிறோம் அப்படின்னு சொன்னல. தேவையில்லாததுன்னு பார்த்திங்கன்னா அதிகமான பொருள், அது மட்டுமே இல்லை, தேவையில்லாத திங்கிங், தேவையில்லாத நபர்கள், நமக்கு நெகட்டிவிட்டியை தரக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தூக்கி தான் போட போகிறோம். இதனால் நமக்கு நேரம், பணம், சுதந்திரம் எல்லாமே கிடைக்க போகுது. நம்மளோட வாழ்க்கையும் ரொம்ப அழகாக மாறும். நம்ம வந்து புதுசு புதுசாக யோசிக்கிறதுக்கு நம்மளால் யோ அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து புதுசாக நம்மளோட வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ ஒரு ஷாப்பிங் போகிறோன்னா நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு பொருள் வாங்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு நம்ம வந்து நாளைக்கு தான் வாங்க போகிறோன்னா மொதல் நாளே நம்ம வந்து ஒரு லிஸ்ட்டு போடுவோம். லிஸ்ட்டு போட்டு இந்த பொருள் வந்து நமக்கு தேவை தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அந்த வந்து பேப்பரே ஒரு ரெண்டு டைம் வாசித்து பாருங்கள். அதில் ரொம்ப முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையுமே டிக் பண்ணிக்கலாம். ஒரு சில பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இதோட பயன்பாடு எந்த அளவு இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு நாள் வந்து நல்லா யோசித்து பாருங்கள். இந்த பொருள் வாங்கினோன்னா கொஞ்ச நாள் அந்த மோகத்தில் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பொருள் எங்கே இருக்குதுன்னே தெரியாமல் வீட்டில் ஒரு ஓரமாக இருக்கும்.
அந்த மாதிரி ரொம்ப அவசியமற்ற ஒரு பொருளை வந்து தள்ளி போடுங்க வாங்குறதுக்கு. இப்போ வந்து நமக்கு முக்கியமான தேவையான ஒரு பொருளை மட்டும் வாங்குவோம். இந்த பொருள் வந்து நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த பொருளை வாங்காதீங்க. அந்த டைமே உங்களுக்குள்ள மினிமலிசம்ங்கிற ஒரு விஷயம் வந்தது மாதிரி தான் தோணும். இதை வந்து நம்ம ரெகுலராக பழக்கத்தில் கொண்டு வந்தாலே போதும், தேவையில்லாத ஒரு பொருட்களை வாங்குகிற எண்ணம் நம்மளை விட்டு போயிடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா பணம் நமக்கு கண்டிப்பாக மிச்சமாகும். எக்ஸாம்பிள், நாம் இப்போ வந்து மாதம் மாதம் கிராசரி வாங்குவோம். வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள்லாம் வீட்டிலேருந்து லிஸ்ட்டு போட்டுட்டு வாங்குவோம். இப்போ வந்து லிஸ்ட்டு போடாமலே நம்ம வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போயிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போனோன்னே பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு மைதா வாங்கினா இன்னொரு மைதா பாக்கெட் ஃப்ரீ, பாஸ்தா வந்து ஒரு பேக்கெட் வாங்கினா இன்னொரு பேக்கெட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதை பார்த்த உடனே அதனுடைய பயன்பாடு வந்து நமக்கு மறந்து போயிடும். அந்த ஆசை தான் நமக்கு வந்து தோணும். ஆசையாக நல்லா இருக்குதே, ஆஃபர் போட்டிருக்காங்க, வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொருட்களையும் கண்ணு முன்னாடி கிடக்கிற எல்லா பொருட்களையும் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்தோடனே நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் தான் அந்த பாஸ்தாவை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாரம் பண்ணுவோம். மூணாவது வாரம் அந்த கிராசரி வாங்கினதையும் நம்ம மறந்து போயிடுவோம். ஒரு பாக்கெட் யூஸ் பண்ணுவோம், இன்னொரு பாக்கெட் யூஸ் பண்ணாமலே அப்படியே கிடக்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அது வண்டு பிடிச்சி பூச்சி பிடிச்சி நம்ம தூக்கி போடுறது மாதிரி தான் இருக்கும். இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ பணம் விரயமாகுது பாரு. இதையெல்லாம் தவிர்த்தனாலே குடும்பத்தை நம்ம அழகாக பட்ஜெட்டில் ரொம்ப அழகாக குடும்பத்தை நடத்த முடியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நமக்காக பொருள் வாங்குறது இன்னொன்று, இன்னொன்று வந்து மற்றவங்களுக்காக பொருள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் இருப்பாங்க. நமக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கி யூஸ் பண்ணுறதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்து பார்க்கையில நம்ம வீட்டில் வந்து விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இருக்கணும், நிறைய பொருட்களை வாங்கி நம்ம டெக்கோர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, அடுத்தவங்கள நம்மளை பெருமையாக நினைக்கணுங்கிறதுக்காக போயிட்டு நிறைய பொருட்களை வாங்கி வீடை டெக்கோர் பண்ணுறேன், கிச்சனை கார்டனாக மாற்றுறேன் அப்படிங்கிற பேரில் நிறைய பொருட்களை வாங்கிட்டு வந்து குமிச்சு வச்சுருவாங்க. அவங்க எப்போதும் ஒரு நாள் தான் வந்து பார்ப்பாங்க, பார்த்துட்டு நம்மளை பெருமையாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பொருட்களை எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு எவ்வளோ நேரத்தை வேஸ்ட் பண்ணுவோம், எவ்வளோ பணம் நமக்கு விரயமாயிரும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தீங்கன்னா ரொம்பவே வாழ்க்கை அழகாக ரொம்பவே அழகாக மாறிடும். இந்த மினிமலிசம்னால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நிறைய நேரம் மிச்சமாகும் அப்படின்னு சொன்னோம்ல, அதனால நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம எப்படி ஹெல்த்தியாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சுவர் இருந்தால் தானேங்க சித்திரம் வரைய முடியும். ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட ஹெல்த்தை வந்து ஃபிட்டாக்கணும். ஹெல்த் அண்டு பிரெயினை நம்ம வந்து சைக்கிளிங் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மீதமான நேரத்தில் நமக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னே எல்லா பொருட்களையும் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. நமக்கு தேவையான பொருட்களை வச்சுருக்கிறதுனால நமக்கு வந்து நிறையவே நேரம் மிச்சமாகும்.
அந்த மிச்சமான நேரத்தில் நம்ம வந்து ஹெல்த் கான்சியஸோடு இருக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரெண்டாவதாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெஸ்ட்டு. ரெஸ்ட்டுங்கிறது எதுக்கு? பாடிக்கும் ரெஸ்ட்டு வேணும், பிரெயினுக்கும் ரெஸ்ட்டு வேணும். இதை கண்டிப்பாக எல்லாருமே கொண்டு வரணும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெஸ்ட்டு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாடிக்கு மட்டும் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு பிரெயினில் நிறைய போட்டு நெகட்டிவான திங்கிங்கை வந்து போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இதனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மன அழுத்தம் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தேவையில்லாத எண்ணங்களை நமக்கு தூக்கி போடுறதுனால நமக்கு பாடிக்கும் ரெஸ்ட்டு கிடைக்கும், பிரெயினுக்கும் ரெஸ்ட் இருக்கும். இதுவுமே ஒரு ஹெல்த் ஃபிட்னஸாகவே நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் வந்து நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணுங்கிற மன வலிமை வந்து நமக்கு ரொம்பவே உண்டாகும். இப்போ வந்து நான் வந்து ஒயிட் சுகர் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுத்திருப்பேன். ஒரு ஒன் வீக் ஆனோடனே அதில் ஒரு சின்ன மாற்றம் வர்ற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த ஒயிட் சுகர் வந்து அந்த தேவையில்லாத ஒரு பொருளில் வந்து நீங்கள் வந்து எழுதாதீங்க. எழுதுனாக்கா தானே நம்ம வாங்குவோம். எழுதாமல் அந்த அந்த லிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் அதை கொண்டு வராமல் இருந்து பாருங்களேன், இன்னும் உங்களோட ஹெல்த்து வந்து ரொம்பவே ஃபிட்டாக இருக்கும். அந்த minimalizam நம்மக்கிட்ட என்ன இருக்கிறதுனால ஒரு கண்ட்ரோல் வந்து நமக்குள்ளே வரும் அப்படின்னே சொல்ல முடியும். அடுத்ததாக வந்து நம்ம எல்லாருமே ஒர்க்கில் ரொம்பவே பிஸியாக இருக்கோம். மீதமான நேரத்தில் வீட்டில் உள்ள பொருட்களோட டைமை செலவிடுறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரிலேஷன் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நேரத்தை நம்ம செலவிடுறதே இல்லை. யாரும் அவ்வளோக்கா டச்சிலே இல்லாத மாதிரி தான் இருக்கும். எப்போது கல்யாணம், காது குத்து அப்போனா நம்ம வந்து மீட் பண்ணி பேசுகிற மாதிரி இருக்கும். இந்த மீதமான நேரங்களில் நம்ம குடும்பத்தோட செலவிடுங்க. ஒரு half an hour one hour free டைம்னா நம்ம அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, நம்ம கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் எப்படி இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையை எப்படி நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கிறது, நம்ம அவங்களுக்கு எப்படி ஒரு சப்போர்ட்டான லைஃபாக இருக்கிறது அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு இந்த மினிமலிசமான வாழ்க்கை வந்து ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்குள்ளே அப்புறம் நம்ம சோசியலுக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மன வலிமையும் நமக்கு வரும். இப்போ வந்து சாட்டர்டே சண்டே லீவு அப்படிங்கிற நம்ம வீட்டில் வந்து ஃபேமிலி கூடவே டைம் ஸ்பெண்ட் போனோம். வீட்டுக்குள்ளே பொருட்களோடவே இல்லாமல் நம்ம வந்து சோசியலுக்காக சின்ன சின்ன உதவிகளை பண்ணுறது மூலமாக ஒரு கோவிலில் போய் சின்னதாக ஒரு தொண்டு செய்கிறது, அந்த மாதிரி மூலமாக நம்மளோட மன வலிமை லைஃப் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக போகிற மாதிரி இருக்கும். நாம் இதை ஃபாலோ பண்ணுறப்ப நம்மளோட குழந்தைங்களும் அடுத்தடுத்து வர்ற சந்ததிகளும் இதை ரொம்பவே கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம அம்மா அப்பா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறாங்க, இதனால் அவங்களோட நேரம் எவ்வளோ மிச்சமானுச்சு, அந்த நேரத்தினால அவங்களோட வாழ்க்கை எவ்வளோ அழகாக இருந்தது அப்படிங்கிறது நம்ம குழந்தைங்களும் கற்றுக்குவாங்க. மினிமலிசமான ஒரு வாழ்க்கையே ஒரு சிறந்த வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறத நானும் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு like பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.